இப்போ அரசு வேலை கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் சார்?
கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்துக்கு நிறைய பேர் ஆசைப்பட்டாலும் கூட ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அரசு உத்தியோகத்துக்கான பாக்கியம் கிடைக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை. அது குறிப்பிட்ட ராசி சொல்ல முடியாது. யார் ஒருவர் ஜாதகத்தில் அரசாங்க கிரகமாக விளங்கக்கூடிய, அதிகார கிரகமாக விளங்கக்கூடிய, அதிகார பதவியை கொடுக்கக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடிய ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள், பரிகாரங்கள், ராசி பலன் அது மாதிரி நிறைய புதிய புதிய தகவல்களை தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு புதிய தகவலை தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சியில் யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Rajayogam Dr.K.Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து வேலையில்லா திண்டாட்டத்தில் தான் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்றதான் நிறைய பேரோட பெரிய கனவாகவே இருக்குது. நிறைய பேரும் தேர்வு எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ அரசு வேலை கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் சார்?
வேலை இல்லாத திண்டாட்டம் அப்படிங்கிறத விட நமக்கு பிடிச்ச வேலை வேணுங்கிற ஒரு அமைப்பில் நிறைய பேர் வேலை தேடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.
ஆமாம்.
பொதுவாகவே பிடிச்ச வேலை அப்படிங்கிறத விட கிடைச்ச வேலைக்கு போனீங்க அப்படின்னா அந்த வேலையே பிடிச்ச வேலையாக மாறும், அல்லது உங்களுக்கு பெருவாரியான மதிப்புகள் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும் அப்படிங்கிறதா காலகட்ட விதியாக இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
காலம் கலிகாலமாகவே இருந்தால் கூட, கால் காசாக இருந்தால் கூட கவர்மெண்ட் உத்தியோகம் வேணுங்கிற ஆசை இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆமாம்.
அந்த மாதிரியான கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்துக்கு நிறைய பேர் ஆசைப்பட்டாலும் கூட ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அரசு உத்தியோகத்துக்கான பாக்கியம் கிடைக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை.
ம்.
அது குறிப்பிட்ட ராசி சொல்ல முடியாது. யார் ஒருவர் ஜாதகத்தில் அரசாங்க கிரகமாக விளங்கக்கூடிய, அதிகார கிரகமாக விளங்கக்கூடிய, அதிகார பதவியை கொடுக்கக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடிய ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் நல்ல இடத்துல இருக்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த சூரிய பகவான் நல்ல இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதக ரீதியாக எல்லா விளக்கங்களும் சொல்லும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத குழப்பம் வந்துடும்.
ம்.
அதில் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, யார் ஒருவர் ஜாதகத்தில் சூரிய பகவான் சிம்ம ராசியில் அல்லது கன்னி ராசியில் அல்லது மிதுன ராசியில் இந்த ராசிகளில் புதனோடு சேர்ந்திருக்கிறாரோ அவங்களுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக வந்துட்டு இருக்கும்.
ம். ம்.
இதே சூரிய பகவான் தனுசு ராசி மீனம் ராசியில் இருந்தால் கூட அவர்களுக்கும் இந்த மாதிரியான அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். யார் ஒருவருக்கு வந்து சூரிய பகவான் மேச ராசியில் இருக்கிறாரோ அவர்களுக்கு அல்லல் படாமல் சரியான வயதிலேயே முறையான அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அதிர்ஷ்டமாக கொடுக்குது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். யார் ஒருவர் ஜாதகத்தில் மகர ராசியில் சூரிய பகவானும் அதே மகர ராசியில் புதன் பகவானும் சேர்ந்து இருந்துட்டு இருக்குதோ அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இந்த மாதிரியான ஸ்தானங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பொதுவாகவே உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது 3 அல்லது 6 அல்லது 11 இந்த ஸ்தானங்களில் வந்து சூரிய பகவான் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அரசு உத்தியோகம் ஏதாவது ஒரு வகையில் கவர்மெண்ட்டு காசு சாப்பிடக்கூடிய யோகத்தை இந்த கிரகம், அதாவது சூரிய பகவான் இந்தந்த இடங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து கூட ஒரு சில பேருக்கு சரியான வயசில் வந்து உத்தியோகம் கிடைக்காம தடை ஏற்படும் இல்லையா, தேவையில்லாத தாமதம் ஏற்படும் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க இந்த சூரிய பகவான் உண்மையாலுமே உங்களுடைய ஜாதகத்தில் யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருந்து அந்த யோகத்தில் தடை அல்லது தாமதம் ஏற்பட்டது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்தில் சூரிய பகவானை பார்த்து சூரிய நமஸ்காரம் வச்சுக்கிறது சிறப்பு.
ஆமா. ம்.
அது 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாம சூரிய நமஸ்காரம் பண்ணுவது மிக மிக சிறப்பு.
ம். ம்.
அந்த மாதிரி சூரிய நமஸ்காரம் பண்ணி கூட உங்களுக்கு தடங்கள் ஏற்பட்டது அப்படின்னா அதே சூரிய நமஸ்காரத்தை அதே ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுடைய சன்னதியில் நின்று சூரிய பகவானை பார்த்து சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். அதற்கு மேலேயும் எனக்கு தடை இருக்குது அப்படிங்கிற எண்ணம் இருந்தது அப்படின்னா அந்த சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணும் பொழுது ஓம் ஸ்ரீம் சூர்யாய நம ஓம், திரும்பவும் சொல்கிறேன், ஓம் ஸ்ரீம் சூர்யாய நம ஓம். இந்த மந்திரத்தை வந்து 9 முறை அல்லது 11 முறை உச்சரித்து உங்களுடைய வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் பண்ணி சூரிய பகவானை பார்த்து வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசு உத்தியோகம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அல்லல் படாமல் அல்லது வந்து நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிறது நவகிரக சாஸ்திர உண்மை.
சரி, இந்த அளவுக்கு தெளிவா ஒரு ஜாதகத்துல வந்து இந்த அமைப்பு இருந்தா உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும், இந்த பகவானை வழிபடணும் அப்படின்றதையுமே இவ்வளோ தெளிவா இது வரைக்கும் யாரும் சொல்லி நான் பார்த்ததே இல்லை சார். அந்த அளவுக்கு தெளிவா சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் இந்த மாதிரி நிறைய புது புது நிகழ்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்து, இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை, கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.